முப்பத்தி ஏழரை சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு பார்த்துடுங்க. நல்ல ரோட்டு பாதை வசதியோடு கிடக்குது இடம். இதுதான் ரோடு. பக்கங்களில் எல்லாம் வீடுகள் இருக்குது. இதில் வந்து தேக்க மரம் வச்சு விட்ருக்க பார்த்துடுங்க. எப்படியும் ஒரு நூற்றம்பது தேக்க மரத்துக்கிட்ட நிற்கும். நான் பார்க்குதே இல்லையா, இதுதான் எல்லாம் தேக்க மரம், எல்லாம் தை தேக்க மரம் தான். இடம் வந்து மொத்தம் முப்பத்தி ஏழரை சென்டு. இது இடம் வந்து நம்ம பாலப்பழம் பக்கம், பாலப்பழத்தில் பன்னிமுண்டம்னு சொல்லக்கூடிய இடத்துல கிடக்க இடம். அழகான ரோட்டு பாதை வசதியோடு கிடக்கு பார்த்துடுங்க. இது அவங்க கேட்கக்கூடிய கேட்கக்கூடிய ரேட்டு ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. தேவை உள்ளவங்க நமக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.